இந்த பேட்சில் இவ்வளோ பேர் வாங்குவாங்க, இந்த பவுட்ரு இவ்வளோ ஃபீட்பேக் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க அண்ட் அவங்களோட ஃபீட்பேக்கும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து 100 கிராம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 500 கிராம் கூட சேர்த்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் 2-3 பேர் எனக்கு 500 கிராமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அதிகமாக வாங்கியிருந்தாங்க. ஸோ சீக்கிரமே இந்த பேட்ச் வந்து காலியாயிருச்சு. அண்ட் இப்போ நியூவாக ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. போஸ்ட் ஆஃபீஸில் தான் சென்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அதில் ப்ரைஸ் அதிகப்படுத்திட்டாங்கன்னு சரி நம்ம Meeshoவில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போட்டேன். ஆனால் 5 ஆர்டர் வந்துச்சு. அதுலேயும் சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணுறேங்க Meesho பற்றி. அண்ட் இந்த பவுட்ரு வந்து எப்படி ரெடி பண்ணலாம், இதில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் எவ்வளோ டேனாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருந்தாலும் சரி, ஒரு டைம் நீங்கள் போட்டுட்டு வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக பிரைட்னஸாக இருக்கும். அதுக்கு வந்து ரீசன் என்னென்னா இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த பவுடரில் மொத்தம் 23 பொருள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதில் வெஜிடபிள்ஸ் அண்ட் டால்ஸ் அண்ட் அரிசி, அதுக்கப்புறம் நம்ம ஹெர்பல் பவுடரும் நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கேரட் பார்த்திங்கன்னா கேரட் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ கொடுக்கும், விட்டமின் ஏ இருக்குது, நம்ம ஸ்கின் செல்ஸையும் ரினியூ பண்ணும். அண்ட் இதில் வந்து நான் நிறைய பருப்பு வகைகளும் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த க்ரீன் கிராம் பச்சைப்பயிறு, மசூர் பருப்பு அண்டு சோயா பீன்ஸ், அந்த பருப்பு பார்த்திங்கன்னா உங்களோட டேனை சூப்பராக ரெடியூஸ் பண்ணிடும். அண்ட் பாதாமும் உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கிறதுக்காகவும் பாதாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபேஸ் பேக்குக்காக இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் காய வச்சுருக்கேன். அது ஒரு secret இன்க்ரீடியன்ட். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, ரெட் ரைஸு, இன்னும் நிறைய இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அது போக அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு இன்னும் நம்ம ஹெர்பல் பவுடரெல்லாம் இதில் ஆட் பண்ணுவாங்க. அதில் ப்ளஸ்ஸாக பார்த்திங்கன்னா லிக்கோரைஸ் தான். இந்த அதிமதுரம் நிறைய பேருக்கு தெரியும், நம்ம பிக்மெண்டேஷன் அண்ட் டார்க் ஸ்பாட்ஸ் இதெல்லாமே ரெடியூஸ் பண்ணும். இது ஒன்று தான் பெஸ்ட்டுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அதிமதுரம் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் மஞ்சிஸ்தா அண்ட் மஞ்சள் அண்ட் கடுக்காய், இந்த மாதிரி நிறைய ஹெர்பல் பவுடரும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு 10-15 நிமிஷமாச்சு நம்ம ஸ்கின்ல வச்சிருந்து வாஷ் பண்ணும்போது தான் இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பருப்பு எல்லாத்தையும் ஒரு நைட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்து இந்த ஹெர்பல் பவுடரெல்லாம் கலக்கிட்டு அதை கலக்கிறக்கே உங்களுக்கு வந்து ஒரு 1 hour half an ஹவர்லேருந்து 1 மணி நேரம் ஆகும். ஏன்னா நல்லா கலக்கணும். ஸோ கலக்கிட்டு அதெல்லாம் சலிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாயிரும், ரெடியூஸ் ஆயிரும். அதுவும் நம்ம வாங்கி அரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணும்போதே அதுலேயே உங்களுக்கு 1/4 கிலோ பக்கம் எனக்கு வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து நல்லா ஃபைன் பவுடராக வேணும்னு நல்லா வந்து சலிச்சிருவோம். இவ்வளோ நேரம் இதெல்லாமே சலிச்சுட்டு இதெல்லாம் எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு நான் பார்க்கவே இல்லை. சரி எல்லாமே கலந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். அரைச்சிட்டு வந்ததும் நான் பார்த்துருக்கணும், ஆனால் நான் வந்து எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்க்காம விட்டுட்டேன். சரி இப்போ லாஸ்ட்டாக எவ்வளோ வெயிட் இருக்குன்னு நம்ம பேக்கேஜ் போடுறதுக்கு முன்னாடி பார்த்துடலான்னு சொல்லிட்டு நான் இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு வெயிட் போடலான்னு பார்க்குறேன். ஆனால் இங்கே தான் எனக்கு பெரிய ட்விஸ்டே இருந்துச்சு. ஏன்னா நான் எதிர்பார்த்ததை விட இவ்வளோ கிலோ வந்து கம்மியாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்துச்சு, இவ்வளோ வந்து இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் நம்மளே சின்னதாக தான் இந்த மாதிரி பண்ணுறோம், இதுலேயும் இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பாங்களா? இப்படி ஒரு சில அரைக்கிற கடையில் பாதி எடுத்துருவாங்க அவங்க அரைச்சிட்டு நம்ம கொடுக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குமான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்போவும் அரைக்கிற பக்கம் வந்து கூட்டமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் இன்னொரு பக்கம் புது கடையில் போய் அரைச்சிட்டு வந்தோம். ஸோ அங்கே இப்படி பண்ணுவாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி போய் இப்படி ஏதாவது நடந்திருந்தால் சொல்லுங்கள். இல்லை இவ்வளோ கிலோ அரைக்கும் போது இவ்வளோ கேஜி வந்து டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அவசரத்துக்கு நம்ம சீக்கிரம் பண்ணலாம், சரி புது இடத்துல போய் அரைச்சிட்டு வரலான்னு அரைச்சிட்டு வந்தால் இந்த மாதிரி ஆகுது. இது என்னன்னு சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. இது எனக்கு ரொம்ப நேரத்துக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இதை ஃபஸ்ட்டு நான் பார்த்துருக்கணும், அளந்து பார்த்துருந்தா உடனே அவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்டிருக்கலாம். இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அண்ட் சரி கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். பயமாக இருக்குது, இன்னும் அடுத்தடுத்து போக போக நம்மளும் சமாளித்து தான் ஆகணும். அண்டு சரி இது ரெடி பண்ணிட்டோம், அடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நம்ம போஸ்ட் போடலாம், ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இதை ரெடி பண்ணிட்டேன். இதை அப்ளை பண்ணும்போது நார்மலாக இந்த மாதிரி தான் என் ஃபேஸ் இருந்துச்சு. ரொம்ப ஆக்சுவலாக அது கம்மியானனால இன்னும் எனக்கு ரொம்ப டல்லாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி சேடாக தான் இருந்தேன். சரி அப்ளை பண்ணி பார்த்துடலாம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் என்ன மஞ்சள் மட்டும் கொஞ்சம் சேர்த்து இந்த டைம் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கணும்னு கொஞ்சம் சேர்த்தி போட்டேன். ஸோ அதனால் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து லைட்டாக மஞ்சள் தெரியும், ஆனால் பிரைட்னஸ்லாம் எந்த இதுவும் இல்லைங்க. அதே மாதிரியே நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் டேன் வெளியெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு அந்த டேன் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறது நல்லா தெரியும். இன்னும் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். சோகத்துலேயும் இது நல்லா இருக்கேன்னு சொல்லி நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அண்டு இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம வந்து Meeshoலையும் வந்து சேல் பண்ணுறோங்க. Meeshoவோட கோடும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து 100 கிராம்க்கான ரேட்டு போட்டிருப்பேன், ப்ளஸ் டெலிவரி சார்ஜும் அதிலே ஆட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டிக்கர் அண்ட் பேக்கெட்டும் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் உங்களுக்கு ஷார்ட்டில் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் வாட்ஸ்அப் நம்பரும் ஷேர் பண்ணுறேன், அதில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோ. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கும் ஆர்டர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.